நிறைய பேருக்கு வந்து அடி மேல அடிபடும் போதும் எதுக்கு நம்ம இதுக்கு மேல ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அதிகமா வரும். அதையும் தாண்டி இறைவனை சரணாகதி அடைகிறது அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான். அப்படி ஒரு தாட் ப்ராசஸ் வர்றதுக்கு என்ன பண்ணும்?
நான் கஷ்டப்படுறேன், நான் முன்னேறல, எனக்கு இறைவன் இதெல்லாம் ஓகே, இறைவன் செய்யலை செய்யலை செய்யலைன்னு சொல்றீங்க, சரி ஓகே ரைட்டு. இறைவனுக்கு நீங்க இந்த இயற்கைக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. திருப்பி அந்த இயற்கையை ஏன் செய்யலைன்னு நான் பதில் சொல்றேன்.
அப்போ அபிலாஷை துறக்கும் போது அவங்களுக்கான எல்லா விஷயமும் அவங்கள வந்து சேரும் சொல்லுவாங்க.
ஞானத்தை தரக்கூடிய காலம் பிறந்து விட்டதனால் ஆன்மீகத்தை தேடி மக்கள் ஓடுகிறார்கள். அந்த அண்ணாமலையார் இவ்வளோ தூரம் மக்களை இழுத்துள்ளார் என்றால் அது முழுக்க முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம். நான் எதுக்கியா பதினெட்டு வருஷமா கஷ்டப்படணும் போல, பதினெட்டாவது வருஷம் அச்சாங் கப்பு. ஒரு கிரிக்கெட் பிளேயர் கோடி கணக்கில் சம்பாதிக்கிறான். அவன் கண்ணில இருந்து தண்ணி வருதுன்னா அவன் எவ்வளோ ஆதங்கப்பட்டு அந்த கண்ணீர், கண்ணுல தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வராது மேடம். ஆகாய தத்துவத்தில் பிரச்சனை அப்படின்னா அது சிவபெருமான் ஆட்டோமேட்டிக்காக இழுத்துப்பார். யார் யாரெல்லாம் இழுக்கணுமோ அவர் எந்த ஊர் நாடுல இருக்கிறாங்க இழுத்துப்பாரு. அது அவருடைய கடமை. நாம் அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது நம்மளுடைய வாழ்க்கை மாறும். போக முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். மூணு இடம் சொல்லிட்டேன். வீட்டில இருந்து திருவண்ணாமலை சிவபெருமான் எந்த திசையை பார்த்து வணங்க சொல்லிட்டேன்.
இப்ப நார்மலா உளவியல் ரீதியா பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து அடி மேல அடிபடும் போதும் எதுக்கு நம்ம இதுக்கு மேல ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அதிகமா வரும். அதையும் தாண்டி இறைவனை சரணாகதி அடைகிறது அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான். அப்படி ஒரு தாட் ப்ராசஸ் வர்றதுக்கு என்ன பண்ணும்?
ஆர்சிபி அப்படின்னு ஒரு அணிக்குது. நான் எதுக்கியா பதினெட்டு வருஷமா கஷ்டப்படணும் போல, பதினெட்டாவது வருஷம் அச்சாங் கப்பு, அவன் தான் மனுஷன். நான் ஆர்சிபி ஃபேன்லாம் கிடையாது. கோலி அழுகுறாரு. ஷெப்பர்டுன்னு இன்னொரு ஷெப்பர்டுன்னு இன்னொரு வெளிநாட்டு பிளேயர், அவரும் அழுகுறாரு. அப்படியே வந்து ஜூம் பண்ணி காட்டுறான் ரெண்டு பேர் கண்ணையும். ஒரு கிரிக்கெட் பிளேயர் கோடி கணக்கில் சம்பாதிக்கிறான். அவன் கண்ணில இருந்து தண்ணி வருதுன்னா அவன் எவ்வளோ ஆதங்கப்பட்டு அந்த கண்ணீர், கண்ணுல தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வராது மேடம். அவன் எவ்வளோ ஆதங்கப்பட்டிருப்பான். அந்த பதினேழு வருஷம் உழைப்புக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். ஜெயிச்சுட்டுண்டா லாஸ்ட் மூணு பாலுக்கு அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே அவன் கண்ணில் தண்ணியை பார்க்கணுமே. பதினெட்டு வருஷம் கழிச்சு அவன் ஜெயிக்கிறான். அதுதான் வெற்றி. வெற்றினா என்ன? இருட்டு என்று ஒன்று இருப்பதனால்தான் வெளிச்சம் என்று ஒன்று வெற்றி காண முடிகிறது. இருட்டுன்னா ஒண்ணு இல்லைன்னா வெளிச்சத்துக்கு எப்படி நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க? நான் நல்லா இருக்கேன்றதுக்கு அர்த்தமே என்ன? நல்லா இல்லாத போவதனை ஒப்பிட்டு பார்ப்பது தானே. எல்லாருமே நல்லா இருந்துட்டா நல்லா இருக்குன்ற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண போறது இல்லைல்ல. அதானே உண்மை, அதானே உண்மை. நான் என்ன கேட்கிறேன், கண்ணு காது மூக்கு தொண்டை எல்லாமே இந்த பிரபஞ்சம் உங்களை படைச்சு இந்த பூலோகத்துக்கு அமைச்சிச்சு. இந்த இயற்கைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. நீங்க கஷ்டப்படுற சொல்றீங்களே, நான் கஷ்டப்படுறேன், நான் முன்னேறல, எனக்கு இறைவன் இதெல்லாம் ஓகே, இறைவன் செய்யலை செய்யலை செய்யலைன்னு சொல்றீங்க, சரி ஓகே ரைட்டு. இறைவனுக்கு நீங்க இந்த இயற்கைக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. திருப்பி அந்த இயற்கையை ஏன் செய்யலைன்னு நான் பதில் சொல்றேன். சார் நான் போனேன், நூறு மரக்கன்றை வச்சேன், நான் போனேன் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணேன்.
அடிபட்டவங்களுக்கு ட்ரை சைக்கிள் வாங்கி கொடுத்தேன். இந்த மாதிரி இயற்கையில நீங்க இயற்கைக்கு என்ன செஞ்சீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. உங்க வாழ்க்கை மாறலைன்னா அதுக்கு காரணம் நானும் சொல்றேன். இயற்கை நிச்சயமாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் பதிவு செய்து வைத்துக் கொள்கிறது. அது எப்பொழுது அதுக்குண்டான கால நேரம் வருகிறதோ அதை திருப்பி கொடுத்து விடுகிறது. இப்ப இவ்வளவு கூட்டங்கள் வருவதற்கு உண்டான காரணம் ஆகாய தத்துவம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகாய தத்துவம் பாதிக்கப்பட்டதனால் தான் கூட்டம் திருவண்ணாமலையில் அதிகமாகிறது. ஆகாய தத்துவம் எதை குறிக்கிறது என்றால் அபிலாசையை குறிக்கிறது. அபிலாசையை அழித்து மாயையை அழித்து ஞானத்தை தரக்கூடிய காலம் பிறந்து விட்டதனால் ஆன்மீகத்தை தேடி மக்கள் ஓடுகிறார்கள். ஒரு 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 ஸ்டேஜுக்கு மேல இதெல்லாம் வேணும்னு போய் கிரிவலம் சுத்துறவங்க எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல நான் போவேன்ற ஒரு மனநிலைக்கு நிறைய பேர் வந்துருவாங்க.
அப்போ அபிலாஷை துறக்கும் போது அவங்களுக்கான எல்லா விஷயமும் அவங்கள வந்து சேரும்னு சொல்றீங்க.
அதாவது எப்ப தெரியுங்களா, அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் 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 வேணும்னு தோணும். அது கிடைச்ச பிறகு அது மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடும். லவ் பண்ணும்போது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃபோன் பேசுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட்டை குறைஞ்சிடும். ஒரு கார் வாங்கணும் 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 ஆசையாக இருக்கும். அன்றைக்கி அப்படியே ஷோரூம் வந்து டெலிவரி எடுத்துன்னு வந்து வீட்டில் நிப்பாட்டுவான். அதுக்கப்புறம் கார் வாங்கி வீட்டில் நிப்பாட்டினதுக்கப்புறம் டூ வீலர் எடுத்துன்னு போவான். எதுக்கு தேவையில்லாம இங்கே பக்கத்தில் தானே போகிறோம் பெட்ரோல் இதுன்ட்டு. புரியுதுங்களா? இதெல்லாமே இறைவன் இதை தான் சொல்றாரு. டே, ஒரு விஷயம் நீ எதை ஆசைப்படுறியோ அதனாலே தான் உனக்கு துன்பமும் வரும்ன்றதை தானே நான் சொல்கிறேன். நீ எதன் மேலே ஃபோனை ஆசையாக வாங்குவ, கீழே விழுந்து உடஞ்சிச்சுன்னா டிஸ்பிளே போயிடுச்சுன்னு அழுவேன். ஆசையாக கல்யாணம் பண்ணிப்ப, டைவர்ஸ்ன்னு போய் அழுவேன். நீ எதன் மேலெல்லாம் பற்று வைக்கின்றியோ துன்பமும் அதன் மூலியமா மட்டுமே தானே வரும். இதை தானே நான் சொல்றேன், எதன் மேலேயும் பற்று வைக்காதனே. சரி வா நானாச்சும் புரிய வைக்கிறேன்னு சுத்த வைக்கிறேன். உண்மையாக சொல்றேன், திருவண்ணாமலையில ஏன் வந்து அந்த அண்ணாமலையார் இவ்வளோ தூரம் மக்களை இழுத்துள்ளார் என்றால் அது முழுக்க முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம். திரு என்று எந்த ஊரெல்லாம் பேர் வருதோ அந்த ஊரெல்லாம் கோவில் ஃபேமஸாக இருக்கும். திருவாரூர், திருவண்ணாமலை, திருச்சி, திருவானைக்கோயில், திருவாரூர், திருவள்ளூர், இந்த மாதிரி திருன்னு வந்துட்டாலே அந்த ஊரில் ஒரு சிவன் கோயில் ஃபேமஸ்ன்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கணும். திருவலஞ்சுழி, திருமயம், இந்த மாதிரி திருக்கோஷ்டியூர், திரு அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா திங்களூர், எந்த திருன்னு வந்துச்சுனால அந்த ஊர்ல ஒரு சிவன் கோயில் ஃபேமஸ் அப்படின்னு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அதை தான் நம்ம ஏடுகள் சொல்கிறது. இந்த திரு அப்படின்ற அப்ப சிவனடியார்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவண்ணாமலைன்னு சொல்ல மாட்டாங்க, அண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. திருவ விட்டுருவாங்க, அண்ணாமலைக்கு போகிறேன் அண்ணாமலைக்கு போறேன்னுவாங்க. அதனால இந்த திருவண்ணாமலை என்பது முழுக்க முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம். அந்த அம்பாள் பேரு உண்ணாமுலை அம்மன்.
சரி, இப்ப நீங்க சொல்லும் போது சிவனடியார்கள் எல்லாமே திருவண்ணாமலைன்னு சொல்லாம திருவ விடுத்துட்டு அண்ணாமலை அப்படின்னு சொல்றது, அதுக்கான காரணம் என்ன?
ஆமா மேடம், அவங்க வந்து அவங்க வந்து சிவனடியார்கள் வந்து மேக்சிமம் நான் வந்து ஒரு பத்து வருட காலங்கள் இந்த கைலாய வாத்தியம் சொல்லுவோம், ஒரு ஐந்து வருட காலங்கள் தொடர்ந்து இந்த கைலாய வாத்தியம் வாசிப்பதே வேலையாக கொண்டிருந்தேன். என்னுடைய பழைய நண்பர்கள்லாம் என்ன பார்த்தாங்கன்னா ருத்ராட்சம் இங்கே போட்டிருப்பேன், நல்லா ஃபுல்லாக பட்டு அடிச்சிருப்பேன், கைலாய வாத்தியம் வாசிக்க போவேன். தாளம் பிரம்ம தாளம் சொல்லுவோம். பிரம்ம தாளம் போட்டோன்னா அவ்வளோ வேகமாக போடுவேன், அப்படியே உருட்டுவேன், பெரட்டுவேன், அதுலேயே உருட்டுவேன். அதில் உடல்னு சொல்லுவோம், உடல் வந்து அவ்வளோ வேகமாக போடுவேன். நான் இசை வாத்தியம்லாம் நிறைய வாசிப்பேன், பம்பை வாசிப்பேன். எனக்கு இசைக்கருவிகள் மேலே அதிக நாட்டங்கள். அதன் பிறகு வாசியோகம் என்ற அடுத்த நிலைக்கு போகும்போது இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்டெப்பு அடுத்த நிலைக்கு போகணும் நம்ம அப்படின்றதுக்காக வந்துட்டேன். சிவனடியார்களை பொறுத்தவரை அது அண்ணாமலை, சிவனை தான் பார்ப்பாங்க. பேரே அண்ணாமலை தான். நீங்கள் எதனா சிவனடியார்கள் கேளுங்க, அண்ணாமலைக்கு போகிறேன் அப்படின்வாங்க. திருவண்ணாமலைன்னா சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆ நெரு மிக நெருக்கமானவர்களை எப்படி நம்ம பேசுவோம்? அண்ணாமலை. திருவண்ணாமலை என்பது ஒரு கூரை குறிக்கிறது, அண்ணாமலை என்பது ரொம்ப நெருக்கமான ஒரு உணர்வை குறிக்கிறது அல்லவா? அதை தான் சொல்லுவேன். நான் நான் மயிலாப்பூர் போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம், அவங்களாம் கபாலிக்கு போகிறாங்கன்னு. புரியுங்களா? அந்த மாதிரி ஒரு உணர்வோட இது பண்றவங்க, வாடுறவங்க வாடுறவங்க. அப்போ அந்த இடத்துல திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாமுலை அம்மன், பழைய உண்மையிலே ஆன்மீகத்தில் நல்ல பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த கருத்து ஏற்கனவே தெரிஞ்ச கருத்து தான். நான் புதிய கருத்துல என்னுடைய வீடியோல எப்பயோ சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோ டூ இயர்ஸ் பேக் பார்த்தவங்களுக்கு இதை நான் சொல்லியிருக்கேன். இது பழைய ஆளுங்களுக்கும் தெரிஞ்சதுதான். திருவண்ணாமலை என்பது உண்ணாமுலை அம்மன். அந்த உண்ணாமுலை அம்மனுடைய அந்த உண்ணாமுலை என்பது அந்த அம்பாளுடைய பாலை சிவபெருமானும் மகனும் அருந்தவில்லை என்பதனால் தான் அந்த பேர் உண்ணாமுலை அப்படின்னு பெயர் பெற்று சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாகி பௌர்ணமி நிலவுக்கு கிரிவலம் அதிகமாகி திருவண்ணாமலை மாவட்டம் ஃபுல்லாவே பால் பிஸ்னஸ் சொசைட்டி அதிகமாச்சு. இதுதான் உண்மையான விஷயம். அதனாலதான் சந்திரனுக்கும் திருவண்ணாமலைக்கும் மிகப்பெரிய தொடர்பு பௌர்ணமி நிலவுக்கும் சொல்றாங்க. ஒரு மனதை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு இடம். அதனாலதான் தியான மண்டபம் அதிகம், நிறைய பேர் போயிட்டு அப்படியே உட்காந்துருத்த சதாவா உட்காரதுல காரணம் அதுதான், மனதை ஒரு ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்றது தான் காரணம். அதுமாரி அந்த இடத்துல அம்பாளுடைய அனுகிரகம் ஜாஸ்தி, சந்திரனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி. சந்திரனை சார்ந்த விஷயங்களுக்கு அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பயணப்படுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஒரு விஷயத்தை நான் ஸ்ட்ராங்காக ஸ்டேட்மெண்ட் தரேன், அண்ணாமலையாருடைய பவர் என்னன்னா, சரணாகதியா நீங்க நம்பி எனக்கு எதுவும் கொடுக்குறியோ கொடுக்கலையோ நான் செய்யறத செய்வேன். இது எல்லா கடவுளுக்குமே நான் சொல்வேன். அவ்வளோ ஒரு மாற்றத்தை இறைவன் கொடுத்தே தீர்வார். நீங்கள் எது எதை கொடுக்கிறீர்களோ அது திரும்ப உங்களுக்கு வரும். நான் பொன் பொருள்லாம் கேட்டுனா நான் சுத்தலை கிரிவலம்லாம் இல்லவா. இவ்வளோ தூரம் ரெண்டாயிரத்தி பத்துல இந்த வாழ்க்கையை நான் வாழணுமா, காலேஜ் படிக்கும் இந்த வாழ்க்கையை நான் வாழணுமா, இவ்வளோ துன்பங்களை நான் வந்து கஷ்டப்படுத்துறியே, எனக்கு ஞானத்தை மட்டும் கொடு, ஞானத்தை மட்டும் கொடு, தெளிவை மட்டும் கொடு, தெளிவை மட்டும் கொடுன்னு தான் சுத்தினேன் அஞ்சு வருஷமா.
அப்ப அதை கேட்க வைக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு ஞானத்தை அவர் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன்.
ஆமா, இதை இந்த கஷ்டத்தை கொடுத்தா தான் நான் இதை கேட்பேன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குது, புரியுதுங்களா? அப்பதான் நான் நிறைய பேருக்கு தெளிவை தர முடியும்னு அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு லேட்டா புரியுது. அதான் இறைவன், இதான் மனிதன், இதான் உண்மை.
நீங்க இப்ப சொல்லும்போது திருப்பி திருப்பி சந்திரன் சந்திரன் சொல்லிட்டே இருக்கீங்க இல்லையா சார்? சோ இப்ப திருவண்ணாமலை போறேன்னா வந்து கிரகங்களோட அமைப்பு வந்து மாறும் அப்படின்னு சொல்றீங்க. அது போறதுக்கே கிரக அமைப்பு மாறினாதான் போக முடியுமா?
சில பேர்லாம் கடவுள் மேல நம்பிக்கையே இல்லாத இருப்பாங்க. கேது தசை வரும், சாமியாராவே மாறிடுவோம். கடவுள் மேல தீவிர பக்தியா இருப்பான் ஒருத்தன். ராகு தசை வரும், அப்படின்னு நாத்திகனா மாறும். ராகு தசையில சாமியாரும் உண்டு, கேது தசையில சாமியாரும் உண்டு. நல்லா ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு புரியும். ராகு தசை தான் கேது தசையை விட அதிகமா ஆன்மீகத்துல இழுத்துட்டு போவோம். ஆனால் அந்த ராகு கேதுகளுடைய குரு தொடர்பு இருக்கா, இல்ல ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்தவருடைய குரு தொடர்பு இருந்தால்தான் அவர்கள் உண்மையான ஆன்மீகவாதிகள். அதான் உண்மை, புரியுதுங்களா? இவ்வளோ உள்ளுக்குள்ள போனா நிறைய விஷயங்கள் மாறும். உண்மையில அந்த கிரகங்கள் வேறு, கடவுள் வேறு இல்லை மேடம். கிரகங்களும் கடவுளும் ஒன்று தான். நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணீங்கன்னா கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும், நிச்சயமாக பண்ணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. திருவண்ணாமலை போக முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர், அரசன்கழனி கல்யாண பசுபதீஸ்வரர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கச்சூர் கோவில், இதெல்லாம் போய் கிரிவலம் வாங்க. அதுக்கு கூட உங்களால் இப்போ நான் மணி கதை எதுக்கு சொன்னேன்னா, அதுக்கு கூட போக முடியல உங்களால், உடல்நிலை பாதிப்பு, கடன் தொல்லை, நிறைய மன கஷ்டம்னா வீட்டிலே இருந்து திருவண்ணாமலை உனக்கு என்ன திசையை வருதோ திரும்பி பார்த்து அண்ணாமலையாருக்கு அரோஹரான்னு வேண்டிக்கிங்க. அரஹரா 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 அரஹரான்னு சொல்லுங்க, வேலையே முடிஞ்சுது. அரஹரன்னா சிவன். நீ எந்த திசையில, உங்களுக்கு எந்த திசையில திருவண்ணாமலை இதோ அந்த திசையை வடக்கா வடகிழக்கா தென்கிழக்கா என்ன திசையை திரும்பி நின்று அண்ணாமலையார் ஆத்மார்த்தமாக வணங்குங்க, வேலையே முடிஞ்சுது. போய் தான் சுற்றணும்னு அவசியம் இல்லை. இல்லை என்னால் போக முடியுமா, தாராளமாக போங்க, ஆனால் சரணாகதியாக போங்க. இல்லை என்னால் நாலு பேரை கூட்டின்னு போக முடியும் அப்படின்னா பத்து பேர் செலவு பண்ணி கூட்டின்னு போங்க. ஒரு படத்துக்கு கூட்டின்னு போகிறீங்க, பீச்சுக்கு கூட்டின்னு போகிறீங்க, கோயிலுக்கு ஒரு நாலு பேர் கூட்டின்னு போங்க. அவன் வாழ்க்கை மாறுதோ இல்லையோ, நிச்சயமாக அவர்களால் பத்து வாழ்க்கை மாறும். அவன் நாலு பேரை கூப்பிட்டு வருவான், அதனால ஒரு நாலு பேர் வாழ்க்கை மாறி உங்களுக்கே தெரியாமல் உங்கள் மூலியமாக ஒரு நூறு பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கும். கூட்டு போங்க, இன்னும் கூட்டம் அதிகமாகும். அபிலாசையை ஒழிப்பதற்காகவே இந்த ஆகாய தத்துவத்தை அதிகப்படுத்தி மக்களை ஈர்த்து ஒரு ஞானத்தை கொடுப்பது தான் கடவுளுடைய வேலை.
நீங்க இப்ப சொன்ன மாதிரி இருந்த இடத்துல அபிலாஷை திறந்து அவர் சரணாகதி அடையும் போது கண்டிப்பா சிவனோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
அவர் அங்கேருந்து இங்கே வந்துடுவார் திருவண்ணாமலையிலேருந்து. அதான் உண்மை, அதானே உண்மை. எந்த சித்தர்கள் மகான்களாச்சும் டெய்லி கோயிலுக்கு போய் பார்க்குறீங்களா?
ஏதோ ஒரு மரத்தடியில் ஓரமாக இருப்பாங்க. அவங்க தனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்துட்டாங்க. அவங்க இறைவனை தேடி போக மாட்டாங்க, அவங்களே இறைவன் ஆயிடுவாங்க. அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ்.
இப்ப சொன்ன எக்ஸாம்பிள்ல இப்ப இழுக்கிறது அப்படி சொன்னீங்க இல்லையா சார், அந்த அட்ராக்ட் பண்றது, இப்போ அந்த அந்த மலையே வந்துட்டு ஒரு மேக்னெட்டிக் மலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திருவண்ணாமலையில வந்து அவ்வளோ கூட்டம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து போறதை விட திருப்பதி இருக்கக்கூடிய ஸ்தலமான ஆந்திரால இருந்தே அவ்வளோ மக்கள் வந்து படையெடுத்து போறாங்க. ஏன் அவங்க திருப்பதியை விட்டுட்டு திருவண்ணாமலை நோக்கி போறதுக்கான காரணம் என்ன?
அது அதான் சொல்றது ஆகாய தத்துவம் சொல்றேன். ஆகாய தத்துவம்னா ஞானம், முக்தி, மோட்சம், இதெல்லாம் தரக்கூடிய இடம் இதுதான். நம்ம ஃபைனலாக வந்து சேரக்கூடிய இடம் இதுதான். ஃபைனலாக சேரக்கூடிய இடம் இதுதான். எங்க திருவண்ணாமலை சொல்லக்கூடிய தாத்பரியம் தான். அதனால பொன் பொருள் புகழ் வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு சாரம், இது எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லையா அப்படின்னு நினைக்கிற சாரம் ஒரு சாரம். இது எதுவுமே வேணான்னு யார் நினைப்பாங்கன்னா, இதெல்லாம் அனுபவிச்சும் தான் நினைப்பான். வச்சிருந்து அனுபவிச்சு அதை இழந்தவன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் அந்த ஆகாய தத்துவத்துடைய வழி நான் தெரியும். அதை அனுபவிக்காதவனுக்கு அதோடைய வழி தெரியாது. நூறு சவரம் வச்சுக்கிறீங்க, பேங்க்ல எத்துமே வச்சுங்க, கடன் ஆகி முடிக்கிடுச்சு, உங்களுக்கு மன வருத்தம் இருக்கும். நான் ஒரு சவரம் கூட வாங்கவே இல்லை, எனக்கு எப்படி இருக்கும்? மன வருத்தமே இருக்காது இல்லையா? திருவண்ணாமலை சுற்றுவர்களுடைய மனதில் அவ்வளோ கோடி கணக்கில் குறைகள் இருக்கும். அதை இறைவன் தூசு மாதிரி ஒண்ணுமே இல்லாத ஆக்கிடுவார். அதுக்கு தான் இழுக்கிறார். இழுத்து அந்த நூறு சவரனை கொடுப்பதும் அந்த இறைவன் தான். அதை உங்க கையிலிருந்து போக வைப்பதும் அவங்களுக்கு தான். உலகம்னா நட்புன்னா உறவுனா பணம்னா என்ன, ஞானத்தை கொடுப்பதும் அவர் தான். கொடுத்து அடுத்த ரவுண்ட்ல மறுபடியும் கொடுக்குறோம், ஒழுங்கா காப்பாத்திக்கின்னு அனுப்பிச்சு விடுறதும் அவர் தான். புரியுதுங்களா? இதுதான் உண்மை. இந்த உண்மைத்தன்மை புரியுறவங்களுக்கு நல்லாவே புரியும். இதேமாரி நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம். நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு, அது எங்க போனால் தீருமோ. இப்போ உங்களுக்கு கண் டாக்டரு, இப்போ கண்ணு காது மூக்கு இஎன்டி டாக்டர். உங்களுக்கு கண்ணு காது மூக்குல பிரச்சனைனா நீங்கள் இஎன்டி டாக்டர் கிட்ட தான் போகணும். இல்லை இல்லை என் ஃப்ரெண்டு வந்து பல் டாக்டரு, அதனால நான் பல் டாக்டர்கிட்ட கண்ணை போய் பார்த்துன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால ஆகாய தத்துவத்தில் பிரச்சனை அப்படின்னா அது சிவபெருமான் ஆட்டோமேட்டிக்காக இழுத்துப்பார். யார் யாரெல்லாம் இழுக்கணுமோ அவர் எந்த ஊர் நாடுல இருக்கிறாங்க இழுத்துப்பார். அது அவருடைய கடமை. நாம் அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது நம்மளுடைய வாழ்க்கை மாறும். போக முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். மூணு இடம் சொல்லிட்டேன். வீட்டில இருந்து திருவண்ணாமலை சிவபெருமான் எந்த திசையை பார்த்து வணங்க சொல்லிட்டேன். போறவங்க ஏன் இவ்வளோ கூட்டம்னா அபிலாசையை ஒழித்து ஞானத்தை கொடுக்க இறைவன் ஆசைப்படுகிறார் என்பது என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவிடுகிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி மேக்னெட்டிக் மலையில சிவன் நம்மளை இழுத்து அந்த முக்தியை வந்து நம்மளுக்கு கொடுப்பாரு.
ஆமா, உலக வாழ்க்கையில உண்மையை சொல்றாரு. நீ நீங்க நினைக்கிறீங்க எனக்கு எல்லாமே எங்க மாமா தான்ப்பா, எல்லாமே எங்க அக்கா மாமா தான், எல்லாமே எங்க சித்தப்பா தான் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இது எதுவுமே உண்மை இல்லை என்பதை ஒரு காலத்தில் நாம் புரிந்து கொள்வோம்.
அதை புரிந்து கொள்ளும் பொழுது கூட யாரும் இருக்க மாட்டாங்க, இறைவன் மட்டும் பக்கத்தில் துணை நிற்பார். டேய் நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, அப்படியே அன்னைக்கு ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தீபாராதனை செய்யும் பொழுது சாமி கும்பிடும் போதெல்லாம் அழுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்களாம் வாழ்க்கையில் அப்படியே நொந்து போயிருப்பான். இறைவனை பார்த்து ஒருத்தன் கண்ணீர் விடுறான்னா அவன் அப்படியே நொந்து நூலாகி மறுஜென்மம் எடுத்தவனுக்குலாம் இறைவனை பார்த்தா அப்படியே இறைவனுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஒருத்தன் அழுகுறான்னா அவன் வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்துருப்பான்னு அர்த்தம். அதை கொடுப்பதும் அவரே காரணத்தோட தான் கொடுக்குறார். முதல்ல கொடுத்துருவாரு பொருளாதாரத்தை, பிறகு அதை இழக்க வைப்பார், ஞானத்தை கொடுப்பாரு, கொடுத்து காப்பாற்றுவார். நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு. அது பிறகு மறுபடியும் மீண்டும் அடுத்த ரவுண்டு கொடுப்பாரு. அதுக்குள்ளே நாற்பது ஐம்பது வயசு ஆகிடும் நம்மளுக்கு. அதுக்குள்ளே ஒரு ஞானம் வந்துடும். அடுத்த ஜென்ரேஷன் நம்ம ஆலோசனை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்போம்.
அந்த பொருளை சேவ் பண்றதுக்கான பக்குவத்தை கொடுத்துட்டு
அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் அந்த பொருள் வரும்போது நம்மளுக்கு அந்த இன்பமே இருக்காது. ஆயிரம் சவரம் கிடக்கும் நகை, பத்து கோடி பணம் இருக்கும், அந்த இன்பமே இருக்காது. நீ இருந்தால் போதும் தலைவா சிவனே அப்படின்னு நம்ம இருப்போம். அதான் இறைவன், அதான் உண்மை.
அருமையான விளக்கம் சொன்னீங்க சார். கண்டிப்பா இப்போ கடவுள் வந்து என்னதான் கொடுத்தாலும் அதை நம்ம எப்படி you use பண்ணிக்கிறோம், அது கடைசியில இறைவன் தான் எல்லாமே அப்படிங்கிற மாயையெல்லாம் விடுத்து அவங்க கிட்ட
எல்லாமே இறைவன் தான். அணு அணு ஒரு ஒரு தூசு அப்படி அசைதுனா கூட அது இறைவனுடைய அனுகிரகம் இல்லாத அசையாது. அதான் உண்மை
அவரோட சித்தியும் விளையாட்டும் தான் எல்லாமே.
உண்மை உண்மை உண்மை. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.